Hi friends, உங்களை யாவரும் இயேசுவின் நாமத்தாலே வாழ்த்துகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட், வருகிற ஒன்றாம் தேதி காலையில் வரைக்கும் காலையில் அஞ்சரை மணிலேருந்து ஆறரை மணி வரைக்கும் நம்ம பொருளாதார முன்னேற்றத்துக்காக நம்ம ஜெபித்து கொண்டிருக்கோம்.
ஆமென்.
நிறைய தேவ பிள்ளைகள் பொருளாதாரத்தில் பலவீனமாக இருக்காங்க, ரொம்ப சிரமமாக இருக்காங்க. எனவே அதற்காக கர்த்தர் பிரத்யட்சமாக பேசி இதுக்காக நீ ஜெபம் பண்ணுங்க, இந்த கிருபையை நம்ம மேலே கொடுக்க போகிறேன்னு கர்த்தர் சொன்னபடியால் இந்த மாதம் நம்ம என்ன பண்ணுறோம், ஜெபித்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமென்.
எனவே நீங்களும் உங்கள் குடும்பமும் இணைந்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமென்.
ஆமென்.
உதவி வரும் கண்மலை நோக்கி நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கபடியால் உங்களுக்கு ஒத்தாசை வரும்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. Now let's go to the word of God.
கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை என்னன்னா, ஒருவேளை நீங்க யோசித்து உட்கார்ந்து கொண்டிருக்கலாம், இந்த கடைசி நாள்லயாவது ஒரு மாற்றம் எனக்கு உண்டாகுமா, இந்த ஒரு நாலு நாள் தான் இருக்கே, இந்த செப்டம்பர் மாதத்துல ஏதோ ஒரு மாற்றம் உண்டாகுமா என்ற வேதனையோடு இருதயத்துல நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் அதை பார்த்திருக்கிறார் சகோதரியே, கர்த்தர் அதை பார்த்திருக்கிறார் சகோதரனே.
Amen. Thank you பா.
கர்த்தர் உங்களோடு கூட தான் பேசிக்கொண்டிருக்கிறார். வீட்டுல உட்கார்ந்து யோசிக்கலாம், லாஸ்ட் ஃபோர் டேஸ் ஏதோ ஒரு மிரக்கல் ஆண்டவர் செய்ய மாட்டாரா? இல்ல நீங்க கார்ல போயிட்டு டிராவல் பண்ணிட்டே கேட்கலாம், ஆண்டவரே எனக்கு ஒன்று ஏதோ ஒண்ணு செய்யுங்கப்பான்னு. கர்த்தர் உங்களுக்கு தான் சொல்லுகிறார், மகளே மகனே, உனக்காக நான் யாவையும் செய்து முடிப்பேன். இந்த போராட்டமும் இந்த வழிகளும் உன்னை அழிக்க வரவில்லை, இந்த போராட்டமும் இந்த வழிகளும் உங்களை உருவாக்க வந்திருக்கிறது.
Thank you பா. ஆமென்.
பிசாசு நினைச்சா இதை வச்சு உங்களை அழிக்கணும்னு. ஆனா ஒண்ணு சொல்றேங்க, இந்த வேதனையில நீங்க சொல்லுங்க, கர்த்தர் என்னை உருவாக்கி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் என்னை உருவாக்கி கொண்டிருக்கிறார்.
இந்த வழி என்னை அழிக்காது, இந்த வேதனை என்னை கொன்று போடாது, இதிலிருந்து நான் உயரப் போகிறேன், நான் உயர எழும்ப போகிறேன்.
இந்த வழி என்னை அழிக்காது, இந்த வேதனை என்னை கொன்று போடாது. இதிலிருந்து நான் உயரப் போகிறேன், நான் உயர எழும்ப போகிறேன்.
ஆமாங்க, பேதுரு படகுல ஏறி மீன் பிடிக்க போகும்பொழுது ஒரு மீன் கூட கிடைக்கல. பேதுரு நினைச்சிருப்பாரு, இன்னைக்கு என் மனைவிக்கு என்ன கொடுப்பேன், என் தாய்க்கு என்ன கொடுப்பேன், என் பிள்ளைகளுக்கு என்ன கொடுப்பேன், ஒரு ரூபா கூட இல்லையே. கர்த்தர் வந்த அந்த கடைசி நிமிடத்துல வேதம் சொல்லுகிறது, ஏசப்பா சொல்றாரு, வலைய போடுன்றாரு. போட்ட பக்கம் மீன் தேடி வந்தது.
Thank you பா.
அது வரைக்கும் பேதுரு போட்ட வலைய தேடி மீன் வரலங்க, குப்பை தான் வந்துச்சு. ஆனா கர்த்தர் இந்த கடைசி நிமிடத்துல அவர் செய்த அற்புதம், மீன்கள் வந்து வலையில் சிக்கினது. இந்த காலை வேளையில பிரியமானவர்களே, இந்த ஃபெய்த் கிளினிக்கை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், மகனே மகளே, சில மீன்கள் வந்து உங்க வலையில சிக்கும், சில அற்புதங்கள் உங்க வீட்டை தேடி வரும், சில ஆசீர்வாதங்கள் உங்க கதவை தட்ட போகிறது.
ஆமென். ஆமென்.
நீங்க இந்த செப்டம்பரை டிசப்பாயின்மெண்டோட முடிக்க மாட்டீங்க, கண்ணீரோட முடிக்க மாட்டீங்க.
ஆமென்.
தான் இப்ப போய் கொண்டிருக்கீங்க பாருங்க, இந்த வலியோட முடிக்க மாட்டீங்க, இந்த வியாதியோட முடிக்க மாட்டீங்க.
ஆமென்.
கர்த்தர் எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். ஆமென்.
Amen.
கர்த்தருடைய தயவு, கர்த்தருடைய இரக்கம் இந்த கடைசி நிமிடங்கள்ல, இந்த கடைசி நாலு நாட்கள்ல உங்க மேல அபரிவிதமாய் வந்து இறங்க போகிறது. ஆமென்.
Amen.
சொல்லுங்க, favor and grace of God is upon me.
Favor and grace of God is upon me.
Favor and grace of God is upon me.
தேவ தயவு, மனித தயவு என் மேலாக இருக்கிறது.
ஆமென். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல வாசிக்கிற உங்களுக்காக என்னோடு கூட சேர்ந்து நீங்க வேதாகமம் வைத்திருந்தீங்கன்னா திருப்பிக் கொள்ளுங்க, அல்லது உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். உபாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம், சாரி முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல ரெண்டு கோத்திரத்துக்கு வித்தியாசத்தை காமிச்சாரு பாஸ்டர். ஒண்ணு, செபுலோனை குறித்து, செபுலோனே நீ வெளியே புறப்பட்டு போகையிலும் இசக்காரே நீ உன் கூடாரங்களில் தங்குகையிலும் சந்தோஷமாயிரு. ரெண்டு விதமான பிளெஸிங் வந்துச்சுங்க. செபுலோனுக்கு சொல்றாரு, நீ வெளியில புறப்பட்டு போகும்போது உனக்கு ஆசீர்வாதம் வரும்பா, நீ சந்தோஷமா இருப்ப. ஆனா இசக்காரே நீ கூடாரத்துக்குள்ள இருக்கும் போது நீ சந்தோஷமா இருப்ப. வீட்டுல உட்கார்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா? இந்த கடைசி நாள் அற்புதம் நடக்குமா? அவங்களுக்கு ஆரம்பத்திலே நடந்துருச்சு சிஸ்டர். போன மாசம் பாத்தீங்கன்னா அஞ்சாம் தேதிக்குள்ளே எனக்கு அற்புதம் நடந்துருச்சு, பத்தாம் தேதிக்குள்ளே அற்புதம் நடந்துருச்சு. ஆனா இவ்ளோ நாள் ஆகி இன்னும் எனக்கு நடக்கல சிஸ்டர், வேதனையோடு இருக்கிறீங்களா? ஆமாங்க, வேணா போன மாசம் நீங்க வெளியே புறப்பட்டு போகும்போது ஆசீர்வாதம் வந்திருக்கலாம். ஆனா இந்த மாசம் என்னால முடியாதுப்பான்னு கடைசி நிமிடங்கள்ல உட்கார்ந்துருக்கீங்க பாருங்க. இப்பதாங்க உங்களை ஆசீர்வாதங்கள் தேடி வரப்போகிறது.
எஸ்.
அது எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் வரும் என்று வேதம் சொல்லுகிறது என்றால், கடலில் உள்ள சம்பூரணத்தையும் மணலுக்குள்ளே மறைந்திருக்கும் பொருள்களையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஆமென்.
ஆமென்.
ரெண்டு காரியங்க, ரெண்டுமே விலையேற பெற்றது.
எஸ்.
ஆமென். சொல்லுங்க, கடலுக்குள்ள இருக்கிற நன்மைகளும் மணலுக்குள்ளாக இருக்கிற நன்மைகளும் கர்த்தர் எனக்கு தருவாரு.
கடலுக்குள்ளாக இருக்கிற நன்மைகளும் மணலுக்குள்ளாக இருக்கிற நன்மைகளும் கர்த்தர் எனக்கு தருவா.
இது ரெண்டையும் நம்ம ஆவிக்குரிய விதத்துல எப்படி பார்க்கலாம்னா, பொக்கிஷங்களும் கடையாந்திரத்துல இருக்கிற நன்மைகளையும் கர்த்தர் உங்களை தேடி கொண்டு வருவார். ஆமென்.
ஆமென்.
இந்த நாலு நாளுங்க நீங்க டிசப்பாயின்மெண்டோட முடிக்க மாட்டீங்க. என்னோட சேர்ந்து சத்தமா சொல்லுங்க, I will not end this September
நான் இந்த செப்டம்பரை ஏமாற்றத்தில் முடிக்க மாட்டேன்.
with disappointment. I will not end this September with disappointment.
செப்டம்பரை ஏமாற்றத்தில் முடிக்க மாட்டேன்.
செப்டம்பரை ஏமாற்றத்தோடு நான் முடிக்க மாட்டேன்.
ஆமென்.
வெறும் கையோடு முடிக்க மாட்டேன்.
வெறும் கையோட முடிக்க மாட்டேன்.
வியாதியோடு முடிக்க மாட்டேன்.
வியாதியோட முடிக்க மாட்டேன்.
கர்த்தர் எனக்கு ஏதாயிலும் செய்து முடிப்பார்.
கர்த்தர் எனக்கு ஏதாகிலும் செய்து முடிப்பார்.
ஆமென். பிரியமானவர்களே, ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரத்துல என்னோட கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்க. வேதம் சொல்லுகிறது, அதை நாலாவது வசனம், அதை செய்து நிறைவேற்றி ஆதி முதற்கொண்டு தலைமுறைகளை வரவழைக்கிறவர் யார்? முந்தினவராயிருக்கிற கர்த்தராகிய நான் தான், பிந்தினவர்களோடும் இருப்பவரும் நான் தான். ஆமென். இந்த நாட்கள்ல ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July வரைக்கும் கர்த்தர் உங்களை நடத்தி இருக்கிறாரா?
ஆமென்.
இந்த செப்டம்பர்லயும் கர்த்தர் உங்களை நடத்துவார்.
Thank you
amen.
முந்தின நாட்களில் உங்களோடு கூட இருந்த கர்த்தர் பிந்தின நாட்களும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்க போகிறார்.
Yes.
ஆமென். இப்படிதான் பிரியமானவர்களே, பேதுருவோடு கூட கர்த்தர் இரண்டு முக்கியமான காரியங்களை கர்த்தர் செய்தார். பாஸ்டர், அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, ஐனேயா என்றும் பேருள்ள ஒருத்தரை பேதுருவை தேடி கர்த்தர் அனுப்புகிறார். பாருங்க, ஐனேயா எப்படி இருந்தார்னா திமிர்வாதக்காரனாய் கை கால்கள் கட்டப்பட்ட நிலைமையில ஐனேயா உட்கார்ந்து இருந்தாரு. ஐனேயா கண்ணீரோடு இருக்கிற நேரத்துல கர்த்தர் பேதுருவை தேடி அனுப்பிச்சாரு. இன்னைக்கு உங்களை தேடி கர்த்தர் இந்த ஃபெய்த் கிளினிக் மூலமாக எங்களை அனுப்பி இருக்கிறார். இந்த ஐனேயா வேதம் சொல்லுகிறது ஏறக்குறைய எட்டு வருடங்கள் இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருந்தாரா பாஸ்டர்? நீங்க ஒருவேளை எட்டு வருடமா ஒரே பிரச்சனையை நீங்க சந்தித்து கொண்டிருக்கலாம். எட்டு வருடம் இந்த பிசாசு என்னை விட மாட்டேங்குது சிஸ்டர், நான் கண்ணீரோடு நான் ஜெபிக்கிறேன், எனக்கு ஒரு மாற்றம் வர மாட்டேங்குதுன்னு வேதனையோடு இருக்கலாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு தான் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். எட்டு வருடங்கள் கட்டப்பட்ட நிலைமையில் இருந்த ஐனேயாவை கர்த்தர் பேதுருவை தேடி அனுப்புறாரு. பேதுரு உள்ள போன உடனே வேதம் சொல்லுகிறது, நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றான். உடனே அவன் எழுந்து நின்றான். எட்டு வருடத்தோடைய பிரச்சனை பேதுரு உள்ள போன உடனே பிரியமானவர்களே ஒரு செகண்ட்ல மாறினது. இன்னைக்கு இந்த Faith clinic மூலமாக வார்த்தை உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறபடியினால் எட்டு வருடங்கள் தாமதமாய் இருக்கிற காரியங்கள் எல்லாம், எட்டு வருடங்கள் டிலே பண்ணி கொண்டிருக்கிற கோர்ட்டு கேஸ் எல்லாம் கர்த்தர் ஒரு நிமிடத்தில் மாற்ற வல்லமையுள்ளவராய் இருக்கிறார்.
Thank you. Yes, in the name of Jesus.
ஐனேயா என்ற பெயருக்கு கிரேக்க மொழியில என்ன அர்த்தம்னா டு பி பிரைஸ்ட், நீ உயர்த்தப்படணும், புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு நிலைமையில இருந்திருக்கணும்.
புகழ்ந்து முடியும்.
ஆனா புகழ்ச்சி வராம பிசாசு எட்டு வருடங்கள் உங்களை உட்கார வைத்திருக்கலாம், கட்டி வைத்திருக்கலாம், கண்களை மூடி எல்லாரும் உங்களை பார்த்தா பயந்து ஓடுகிற நிலைமையில பிசாசு உங்களை கொண்டு வந்து வச்சுட்டானா? சகோதரனே சகோதரியே, கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறாரு. கர்த்தர் உங்க கட்டுகளை அவிழ்க்க போகிறாரு.
ஆமென்.
கர்த்தர் உங்களை படுக்கையிலிருந்து எடுக்க தூக்கி எடுக்க போகிறாரு.
Yes, Lord.
நீங்க எழும்பி நடக்க போகிறீங்க. வேதம் சொல்லுகிறது, நீங்களே கைகளில் உங்க படுக்கையை தூக்கி நடக்க போகிறீங்க, நீங்களே பிரச்சனையை சால்வ் பண்ண போறீங்க.
ஆமாப்பா. Hallelujah. Jesus.
கர்த்தர் உங்களோடு இருந்து நீங்கள் பார்த்த போராட்டங்களை இந்த நிமிஷத்துல ஸ்டாப் பண்ணுகிறாரு. ஆமென் சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக ஸ்டாப் பண்ணுகிறாரு.
கர்த்தர் எனக்காக பிரச்சனைகளை தடுத்து நிறுத்துகிறார்.
நான் இந்த எட்டு நாளா பார்த்து கொண்டிருக்கிற போராட்டத்தை, எட்டு வருடமா பார்த்து கொண்டிருக்கிற போராட்டத்தை கர்த்தர் இன்றைக்கு நிறுத்த போகிறாரு.
எட்டு நாளா பார்த்து கொண்டிருக்க போராட்டத்தை, எட்டு வருடமா பார்த்து கொண்டிருக்க போராட்டத்தை கர்த்தர் இன்றைக்கு நிறுத்த போகிறார்.
கர்த்தர் இன்னைக்கு தடுத்து நிறுத்த போகிறாரு.
கர்த்தர் இன்றைக்கு தடுத்து நிறுத்த போகிறார்.
ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா?
Yes.
மகனே மகளே விசுவாசிக்கிறீங்களா?
Yes.
Comment பண்ணுங்க, அப்பா நான் உங்களை விசுவாசிக்கிறேன், அப்பா நான் உங்களை விசுவாசிக்கிறேன், இன்னைக்கு ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுங்கப்பா.
Father, I believe you. Father, I believe you.
அடுத்ததாக பேதுரு போன வீடு யாருன்னு வேதம் சொல்லுகிறது. முப்பத்தி ஏழாவது வசனம், அந்நாட்களில் அவள் வியாதிப்பட்டு மரணமடைந்தாள், அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டிலே கிடத்தி வைத்திருந்தார்கள். இது யாருன்னா பாஸ்டர், தொற்காள் என்னும் அர்த்தம் கொள்ளும் தபீத்தாள்னு ஒரு பெண் வீட்டுக்கு போறாரு. ஆனா அவர் போறதுக்கு முன்னாடியே அங்க செத்து போயிட்டாங்க அந்த பெண். அந்த பெண்ணை குளிப்பாட்டி மேல் வீட்டு அறையில வச்சுட்டாங்க. இன்னைக்கு நீங்க கூட இந்த நிலைமையில இருக்கலாம். எல்லாம் முடிந்தது சிஸ்டர், இனிமே இந்த மாசத்துல அற்புதம் நடக்கிறதுக்கு வழியே இல்ல, இனி ஆர்டர் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது, இனி எனக்கு லாபம் வரக்கு வாய்ப்பே கிடையாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படி யோசித்து நீங்க இணைந்திருந்தீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுக்காக சொல்லுகிறார், குளிப்பாட்டி மேல் வீட்டு அறையில பிரேதமாய் படுக்கப்பட வைத்திருந்தாலும் உயிரோடு கூட எழுப்ப கர்த்தர் உங்களை தேடி பேதுருக்களை அனுப்பி கொண்டிருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
பேதுருக்களை என்னிடத்துல வாருங்கள்.
பேதுருக்களே என்னிடத்தில் வாருங்கள்.
இங்க போன உடனே என்ன நடந்துச்சுன்னா வாசிக்கிறோம் பாருங்க, முப்பத்தி எட்டாவது வசனம். யோப்பா பட்டணம் லித்தா ஊருக்கு சமீபமானபடியினாலே பேதுரு அவ்விடத்திலே இருக்கிறார் என்று சீஷர்கள் கேள்விப்பட்டு தாமதம் இல்லாமல் தங்களிடத்திலே வர கொண்டு வந்தார்கள். இந்த நாட்கள்லங்க சில காரியங்களை கர்த்தர் தாமதம் பண்ணி செய்வாரு. ஆனா கர்த்தர் சொல்றார், மகனே மகளே, இன்றைக்கு உனக்கு தாமதம் இல்லாமல் பேதுருக்கள் அனுப்ப போகிறேன், தாமதம் இல்லாமல் உன்னை படுக்கையிலிருந்து தூக்கி விட நான் அனுப்ப போகிறேன், தாமதம் இல்லாமல் உன் மரண சூழ்நிலையை ஜீவனுடையதாய் நான் மாற்ற போகிறேன்.
தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா. ஆமென்.
சொல்லுங்க, ஜீவன் உண்டாவதாக.
ஜீவன் உண்டாவதாக.
என் சூழ்நிலையில ஜீவன் உண்டாவதாக.
என் சூழ்நிலைகளை ஜீவன் உண்டாவதாக.
என் பிள்ளைங்க வாழ்க்கையில ஜீவன் உண்டாவதாக.
என் பிள்ளைகள் வாழ்க்கையில ஜீவன் உண்டாவதாக.
என் பொருளாதாரத்துல ஜீவன் உண்டாவதாக.
என் பொருளாதாரத்தில் ஜீவன் உண்டாவதாக.
இந்த தபித்தாள் என்ற பெண்ணு பாஸ்டர் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் விலையுயர்ந்த வஸ்திரம் செய்கிறவர்களாம். அங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, முப்பத்தி ஒன்பதாவது வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. பேதுரு எழுந்து அவர்களுடனே கூட போனான். அவன் போய் சேர்ந்த பொழுது அவர்கள் அவனை மேல் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனார்கள். அப்பொழுது விதவைகள் எல்லாரும் அழுது தொற்காள் தங்களுடனே இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவளை சூழ நின்றார்கள். ஒருவேளை நீங்க சொல்லலாம், அந்த அக்டோபர் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியில கர்த்தர் ஒரு அற்புதம் செஞ்சாரு, அப்ப வந்த லாபத்தை வச்சுதான் சிஸ்டர் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. அன்னைக்கு வந்த சம்பளம் அஞ்சாம் தேதிக்குள்ள முடிஞ்சு போயிடுச்சு. பாருங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம நாங்க ஏதோ ஒண்ணு டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறோம்னு கண்ணீரோட இருக்கலாம். சகோதர சகோதரிகளே, கர்த்தர் சொல்லுகிறாரு, அன்னைக்கு நடந்ததை காட்டிலும் கர்த்தர் இன்றைக்கு செய்ய போற அற்புதம் மிகப்பெரியதா இருக்க போகிறது.
ஆமென்.
அன்னைக்கு வெறும் வஸ்திரத்தை மட்டும் தாங்க தூக்கி பிடிச்சாங்க, வஸ்திரத்தை மட்டும் தான் நம்மளால செய்ய முடிஞ்சது. ஆனா கர்த்தர் பேதுருவை அனுப்பினதுக்கு பிற்பாடு செத்து போன வாழ்க்கைய கர்த்தர் உயிரோட கொண்டு வந்தாரு.
தேங்க்யூப்பா.
ஆமென். அந்த அம்மாவுடைய வாழ்க்கையும் மாறினது, பிசினஸும் மாறினது, சுற்றி இருக்கிற அந்த பட்டணமே மாறினது. இன்னைக்கு நான் சொல்றேங்க, கடைசி நாலு நாட்கள் ஏதாகிலும் செய்யுங்கப்பான்னு இணைந்திருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு செய்ய போற அற்புதம் எப்படி இருக்கும்னா, மரித்த நிலைமைகள் எல்லாம் உயிரோட எழுப்புவார்.
எஸ்.
மரித்த பிசினஸ் உயிரோட எழுப்புவார்.
ஆமென்.
மரித்த உங்களுடைய இன்டர்வியூ கார்டை கர்த்தர் திரும்ப உயிரோட கொண்டு வருவாரு. எனக்கு ஒரு மெயில் வருமா, ஏதோ ஒரு அற்புதம் இந்த மெயில்ல வருமானு காத்து கொண்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் மரிச்சு போனதை உயிரோடு கூட கொண்டு வர போகிறாரு.
ஜீசஸ், ஜீசஸ்.
ஆமென் சொல்லுங்க, கர்த்தர் ஜீவனை கொடுக்க போகிறார்.
கர்த்தர் ஜீவனை கொடுக்க போகிறார்.
கர்த்தர் ஜீவனை கொண்டு வர போகிறார்.
கர்த்தர் திரும்பவும் ஜீவனை கொண்டு வர போகிறார்.
ஆமாங்க, இந்த தபித்தால பார்த்து பேதுரு சொல்ற ஒரு காரியத்தை உங்களிடத்துல நான் காண்பிக்க விரும்புகிறேன். பேதுரு எல்லாரையும் வெளியே போக செய்து முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதத்தின் புறம்பாய் திரும்பி தபித்தாலே எழுந்திரு என்றார். இன்னைக்கு கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்லுகிறார், சில தபித்தாக்கள் உங்க வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் எழுப்ப போகிறார். ஆமென். என்னோடு சேர்ந்து சொல்லுங்க, தபித்தாலே எழுந்திரு.
ஹல்லேலூயா. தபித்தாளே எழுந்திரு.
தபித்தா என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா கிருபை.
எஸ்.
கிருபை. உங்க வாழ்க்கையில சில கிருபைகள் செத்து போயிருக்கலாம். செழிப்பு என்ற கிருபை செத்து போயிருக்கலாம். நல்ல உயர்வு என்ற செழிப்பு செத்து போயிருக்கலாம். நல்ல வாழ்க்கை என்ற அந்த வார்த்தை செத்து போயிருக்கலாம். பிரியமானவர்களை, கர்த்தர் உயிரோடு கூட எழுப்புகிறாரு. சொல்லுங்க, கிருபை என் மேல வருவதாக.
கிருபையின் மேலாக வருவதாக.
இந்த கடைசி நான்கு நாட்கள் தபித்தா மேல இறங்கின அதே கிருபை எனக்கு மேலாக வருவதாக.
கடைசி இந்த நான்கு நாட்கள் தபித்தா மேல இறங்கின அதே கிருபை எனக்கு மேலாக வருவதா, என் குடும்பத்துக்கு மேலாக தாங்கப்பா.
அப்பா, என் குடும்பத்துக்கு மேல தாங்கப்பா. கிருப உள்ள வந்த உன்ன வேதம் சொல்லுகிறது, தபித்தால உயிரோடு கூட எழுந்து உட்கார்ந்தாள்.
ஆமென்.
அது வரைக்கும் அழுது புலம்புன ஜனங்கள்லாம் தபித்தால பார்த்து கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. இந்த இத்தனை நாள் நீங்க அழுதிருக்கலாம் பிரியமானவர்களே, இந்த நாள் முதல் கொண்டு இந்த செப்டம்பர் முடிவது நாலு நாளுக்குள்ளாக கர்த்தர் உங்களை சிரிக்க வைப்பாரு. சொல்லுங்க, God is going to make me laugh.
S. தேவன் என்னை சம சந்தோஷப்பட வைக்க போகிறார்.
கர்த்தர் என்னை சிரிக்க வைக்க போகிறாரு.
கர்த்தனை சிரிக்க வைக்க போகிறார்.
நான் சந்தோஷப்பட போகிறேன்.
நான் சந்தோஷப்பட போகிறேன்.
என் கண்ணீருக்கு ஏற்ற பதிலை கர்த்தர் கொடுக்க போகிறாரு.
என் கண்ணீருக்கு ஏற்ற பதிலை கர்த்தர் தருவார்.
ஆமாங்க, கண்ணீரோடு இருக்கிற உங்களுக்காக என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை, குடும்பங்களை கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அழுத உனக்கு ஆனந்த களிப்பு உண்டாக போகிறது.
ஆமென், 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 ஆமென்,
கண்ணீர் வடித்த உனக்கு ஓ கர்த்தர் உனக்கு சிங்காசனங்களை கொண்டு வர போகிறாரு.
ஆமென்.
எங்கெல்லாம் எனக்கு பாதையே இல்லைன்னு சொன்னீங்களோ, பேதுருக்களை கர்த்தரை அனுப்பி உங்களுக்கு ஜீவனை உண்டு பண்ண போகிறாரு. ஆமென். மறுபடியும் என்னோடு கூட சொல்லுங்க, ஜீவன் உண்டாவதாக.
ஆமென். ஜீவன் உண்டாவதாக.
நாற்பத்தி ஓராவது வசனம், அப்போஸ்தலர் ஒன்பது நாற்பத்தி ஒன்னு. அவன் அவளுக்கு கை கொடுத்து அவளை எழுந்திருக்க பண்ணி. ஆமாங்க, உங்களை கை கொடுத்து தூக்குவதற்கு சில ஆட்களை கர்த்தர் கொண்டு வர போகிறாரு.
Yes.
யாருமே எனக்கு கை கொடுக்க இல்லைன்னு சொல்றீங்களா? மூன்றாவதாக கர்த்தர் இந்த செப்டம்பர் மாதம் கடைசி நாட்கள்ல செய்ய போறது என்னன்னா, கரம் பிடித்து உங்களை தூக்க போகிறாரு.
Thank you, Lord.
அவருடைய வலது கரம் உங்களை பிடித்து தூக்கினது என்றால் முன்னிலைமையை பார்க்கிலும் உங்கள் பின் நிலைமை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டதாய் தான் இருக்கும்.
ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, என்ன கைப்பிடித்து தூக்க போறீங்க, நன்றி அப்பா.
என்னை கைப்பிடித்து தூக்க போறீங்க, நன்றி அப்பா.
ஆமென். எழுந்திருக்க பண்ணி என்ன நடந்ததா வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தவான்களையும் விதவைகளையும் அழைத்து, அங்க அழுதவர்களையே பேதுரு கூப்பிட்டாரு. பாஸ்டர், இன்னைக்கு நான் சொல்றேங்க, உனக்கு உங்களுக்கு யாரு தர மாட்டேன்னு சொன்னாங்களோ, உங்களுக்கு யாரு கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னாங்களோ, உங்களுக்கு யாரு வேலை கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களோ, அவர்களையே அழைத்து கர்த்தர் உங்களுக்காக சில காரியங்களை செய்ய வைப்பார்.
ஆமென்.
ஆமென்.
எஸ்.
சொல்லுங்க, இந்த மாதம் என்னை ரிஜெக்ட் பண்ணினவங்க என்னை கால் பண்ண போறாங்க.
இந்த மாதம் என்னை ரிஜெக்ட் பண்ணவங்க என்னை கால் பண்ண போறாங்க.
இந்த மாதம் என்ன வேண்டான்னு தள்ளுனவங்க, என் பிசினஸ் வேண்டான்னு துரத்துனவங்க, எனக்கு நீ வேண்டான்னு என்னை துரத்தி அடிச்சவங்க திரும்ப என்ன கூப்பிட போறாங்க.
இந்த மாதம் என்னை வேண்டான்னு தள்ளினவங்க, என் பிசினஸ் வேண்டான்னு துரத்துனவங்க, எனக்கு நீ வேண்டான்னு துரத்தி அடித்தவங்க திரும்ப என்னை கூப்பிட போறாங்க.
என்ன வேண்டான்னு சொன்ன என் பிள்ளை எனக்கு கூப்பிட போறாங்க.
எனக்கு வேண்டான்னு சொன்ன பிள்ளைங்க கூப்பிட போறாங்க.
என்ன வேண்டான்னு சொன்ன கணவர் எனக்கு கால் பண்ண போகிறாரு.
வேண்டான்னு சொன்ன கணவர் கால் பண்ணுவாரு.
என் மனைவி கால் பண்ண போறாங்க.
எங்க மனைவி என்னை கால் பண்ணுவாங்க.
ஆமா, கண்ணீரோடு இணைந்திருக்கிறீங்களா? விதவைகளையும் பரிசுத்தவான்களும் யாரெல்லாம் தபித்தா செத்துட்டாலேன்னு அழுதாங்களோ அவர்கள் வந்து சொல்றாங்க பாருங்களேன், அழைத்து அவளை உயிருள்ளவளாக அவர்களுக்கு முன்பாக நிறுத்தினார். பேதுரு எப்படி தபித்தாளுடைய வாழ்க்கைக்குள்ள போனதுக்கு பிற்பாடு உயிருள்ளவளாக நிறுத்தினாரோ அதே போல உங்கள் உங்களை கர்த்தர் உயிருள்ள சாட்சிகளாய் மாற்ற போகிறாரு.
ஆமென்.
உயிருள்ள சாட்சிகளாய் மாற்ற போகிறாரு.
ஆமென்.
பிசாசு உங்களை சாகடிச்சு சாட்சியா மாத்தணும்னு நினைக்கிறான். ஆனா கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார், மகனே மகளே, உன்னை உயிருள்ள சாட்சியாய் மாற்ற போகிறேன்னு. உங்களை உயிருள்ள சாட்சியாய் மாற்றுகிற கிருபை உங்க மேல இறங்கி வருவதாக.
ஆமென்.
ரெண்டு காரியங்க.
ஹல்லேலூயா.
முதல் காரியம், உங்களை புகழ் பாடுவதற்கு ஆட்களை அனுப்ப போகிறாரு.
ஆமென்.
ரெண்டாவது, கிருபைகளை உங்க மேல கர்த்தர் ரிலீஸ் பண்ண போகிறாரு.
எஸ்.
இந்த செப்டம்பர் மாதத்துல ஒண்ணுமே இல்லையேப்பான்னு நீங்க முடிக்க மாட்டீங்க.
ஆமென்.
ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் வேதம் இப்படியாக சொல்லுகிறது. என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்க. பத்தாவது வசனம், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். உங்க கரத்தை பிடித்து தூக்குவதற்கு அவருடைய நீதியின் வலது கரம் இறங்கி இருக்கிறது.
ஆமென். ஆமென்.
ஆமா, நீதியே இல்லாம நியாயமே இல்லாம என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க சிஸ்டர்னு சொல்றீங்களா? அவருடைய நீதியின் வலது கரம் உங்களை தூக்க உங்க அருகாமையில வந்திருக்கிறது. ஆமென்.
ஆமாப்பா.
சொல்லுங்க, அப்பா உங்க கரத்துக்காய் நன்றி அப்பா.
அப்பா உன் கரத்துக்காய் நன்றி அப்பா.
அப்பா உங்க கரத்துக்காய் நன்றி.
அப்பா உம்முடைய கரத்துக்காய் நன்றி.
Lord, thank you for your right hand.
Lord, thank you for your right hand.
கர்த்தருடைய வலது கரம் என்ன பண்ணினதா வேதம் சொல்லுகிறது, உன்னோடு இருந்து உங்களை பலப்படுத்த போகிறது. நீங்க பலப்பட போகிறீங்க.
Jesus. Amen.
பதினோராவது வசனம் பாஸ்டர், இதோ உன்மேல் எரிச்சலாய் இருக்கிற யாவரும் வெட்கி லச்சை அடைவார்கள். இந்த செப்டம்பர் மாதம் ரொம்ப வெக்கப்பட்டுட்டேன் சிஸ்டர், இது வரைக்கும் நடக்காத காரியம் அவமானம் இந்த செப்டம்பர் மாசம் எனக்கு நடந்துருச்சுன்னு வேதனையோடு இணைந்திருக்கிறீங்களா சகோதர சகோதரிகளே?
ஆமென்.
கர்த்தர் சொல்றார், மகனே மகளே, நீ வெட்கி லட்சை அடைந்தவர்களுக்கு முன்பாக உன் தலையை நிமிர்த்த போகிறேன். ஆமென்.
Thank you பா.
உன்னோடு வழக்காடுகிறவர்கள் ஒன்றுமில்லாமல் போவார்கள். வழக்காடுறாங்களா? ரொம்ப போராடுறாங்களா? ரொம்ப இழுத்தடிக்கிறாங்களா? அவங்க ஒன்று இல்லாம போவாங்க. நீங்க அநேகருக்கு உதவி செய்கிறவர்களாய் மாற போகிறீர்கள். ஆமென். பன்னெண்டாவது வசனம் சொல்லி நான் முடிக்கிறேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் நீங்க காணாதிருக்க போகிறீர்கள். When you step into October, நீங்க அக்டோபர் மாதத்துல உங்க காலை வைக்கும் பொழுது செப்டம்பர் மாதம் கர்த்தர் செய்த நன்மைகளை சொல்லி புகழ் பாட போகிறீங்க. யார போல தெரியுமாங்க?
ஆமென்.
மிரியம போல, தெபோரால போல. கர்த்தர் சிசேராக்களை எங்க கைகளில கொடுத்து விட்டாரு, கர்த்தர் பார்வோன்களை அழித்து விட்டார் என்று புகழ் பாடி அக்டோபருக்குள்ள நுழைய போகிறீர்கள்.
Yes. ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, இந்த அக்டோபர் மாதம் எனக்கு சந்தோஷமாய் அமைய போகிறது.
இந்த அக்டோபர் மாதம் எனக்கு சந்தோஷம் அமைய போகிறது.
இந்த செப்டம்பர் மாதம் அழுகையோடு முடிக்க மாட்டேன், கண்ணீரோடு முடிக்க மாட்டேன்.
இந்த செப்டம்பர் மாதம் அழுகையோடு முடிக்க மாட்டேன், கண்ணீரோடு முடிக்க மாட்டேன்.
நான் போராடினவர்களை தேடியும் காணாதிருக்க போகிறேன்.
எனக்கு விரோதமாய் போராடினவர்களை தேடியும் காணாமல் இருக்க போகிறேன்.
ஆமாங்க, சில ப்ராப்ளம்ஸ தேடினாலும் உங்களால பார்க்க முடியாது. ஏன்னா கர்த்தருடைய வலது கரம் உங்க மரித்த நிலைமையை தூக்க போகிற, தபீத்தால தூக்குனதை போல உங்களை கர்த்தர் தூக்க போகிறாரு. உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர்கள் ஒன்றுமில்லாமல் இல் பொருள் ஆவார்கள், இல் பொருள் ஆவார்கள். சொல்லுங்க, இல் பொருள் ஆவார்கள்.
இல் பொருளாவார்கள்.
கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறாரு.
கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்.
ஆமென். பதிமூன்றாவது வசனம், உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து. திரும்ப சொல்றேங்க, கர்த்தர் உங்க கையை பிடிச்சு உங்களை தூக்கும் பொழுது கர்த்தர் சொல்வார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆமென். சோ இந்த செப்டம்பர் மாதம் நீங்க சொல்லலாம், வேதனையோட தான் முடிக்க போறேன் அப்படின்னு ஒரு முத்திரை குத்தி உட்கார்ந்து இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உனக்கு துணை நின்று யாக்கோப் என்னும் சிறு பூச்சியே உன்னை உயர்த்த போகிறேன், இஸ்ரவேலின் சிறு கூட்டமே உன்னை மேன்மைப்படுத்த போகிறேன்.
ஆமென். எஸ். ஆமென்.
ஆமென். சோ பயப்படாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. டிரைவ் பண்ணிட்டு பாக்குற என் அன்பு சகோதர சகோதரியே, கர்த்தர் உங்களுக்கு தான் பேசிக் கொண்டிருக்கிறாரு. உங்க கடையில உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனை கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறாரு, உன் போராட்டம் இன்றோடு கூட முடிய போகிறது, உன் வேதனை இன்றோடு கூட முடிய போகிறது.
ஆமென். ஆமென்.
உங்களுடைய வீட்டுல உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க, இந்த நேரத்துல கர்த்தர் உங்களோடு போராடினவர்களை காணாமல் போகும்படி கர்த்தர் செய்ய போகிறாரு.
ஆமென்.
ஆமென், Hallelujah.
ஹல்லேலூயா. ஜெபிக்க போகிறோம்.
Yes, Jesus.
ஆண்டவரே, யாரெல்லாம் என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுப்பா, எனக்கு சந்தோஷமே இல்லப்பா, வெறும் கண்ணீரும் பயம்தான் இருக்குப்பா அப்படின்னு கண்ணீரோடு இருக்காங்களா, அவங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா.
Shakala ஏசப்பா. ஏசப்பா. ஆமென், ஆமென், ஆமென் ஏசப்பா. ஆமென்.
இன்னைக்கு நீங்க சொன்ன வார்த்தையின்படி மரித்து போன தபியாவை நீங்க உயிரோடு கூட எழுப்புனதை போல இயேசுவின் நாமத்தினாலே இன்னைக்கு யாரோட ஆசைகள் மரித்து போயிருக்கலாம், சந்தோஷங்கள் மரித்து போயிருக்கலாம், அவங்களோட ஆசீர்வாதங்கள் மரித்து போயிருக்கலாம்.
எஸ். ஆமென். ஆமென். ஆமா, ஆமாப்பா ஏசப்பா. ஆமா ராஜா.
இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் அந்த நன்மைகளை உயிரோடு கூட எழுப்புவீர் ஆண்டவரே.
ஓ ஜீசஸ், உயிரோடு எழுப்புங்கப்பா
என் ஆண்டவரே, நன்மைகள் எல்லாம் அழிந்து போயிருக்கலாம், அவங்க வாழ்க்கையை அசுத்த ஆவிகள் சுத்தி அவங்களை ஆண்டவரே சிறைச்சாலைக்குள்ள போட்டு வைத்திருக்கலாம்.
இயேசுவே. பாபா இயேசுவே அப்பா.
ஆனா இன்னைக்கு இந்த அபிஷேகம் அவங்க மேலாக இறங்கட்டும். எங்க சத்தத்தை கேட்கும் போது அவங்க தலை மேல உங்களோட வல்லமை இறங்கட்டும், எல்லா அசுத்த ஆவிகள் விலகட்டும்ப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
இந்த வீட்டுக்குள்ளாக கிரியை செய்கிற சாப பிசாசுகளை துரத்துக்கிறோம்ப்பா.
ரபா ஷகா லகரா சாப. எஸ், ஆமென், ஆமென், ஆமென்.
அவங்க ஊழியங்களை, அவங்க சபைகளை, அவங்களுடைய வியாபாரங்களை, அவங்களுடைய தொழில்களை, அவங்க கையிட்டு செய்கிற எந்த காரியமும் ஆசீர்வாதமாகாம அப்படியே தடையா இருக்கு.
ஆமாப்பா, உங்களுடைய பிள்ளைகளை உயர்த்துங்க, உயர்த்துங்க, உயர்த்துங்க. ஆமா ராஜா, ஆமாப்பா, மாத்துங்க, மாறட்டும் இயேசுவின் நாமத்தில்.
அவைகளெல்லாம் இன்னைக்கு மாறும்படியாக உங்க அபிஷேகத்தின் பிரசனம் இறங்கி வருவதாக இப்பொழுதே மாற்றம் உண்டாக்குங்கப்பா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இந்த செப்டம்பர் முடிவதற்குள்ளாக கண்ணீரை தொடச்சிருங்க, அவங்க கவலைகளை மாத்திடுங்க, சந்தோஷமா முடிக்க கர்த்தர் கிருபை தாங்க.
ஆமாப்பா, மாத்திருங்க இயேசப்பா. ஆமென், ஆமென் இயேசுவே.
ஏமாற்றத்தோடு இந்த செப்டம்பர் மாதத்தை முடிக்க கர்த்தர் உதவி செஞ்சிடாதீங்கப்பா. ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா, ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா.
அப்பா, ஆமா ராஜா.
உம்முடைய பிள்ளைகளை நீங்க கைவிட மாட்டீங்கப்பா. அவர்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற அசுத்த ஆவிகள், அவர்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற மனிதர்கள் இல் பொருள் ஆகும்படியாக நீங்க கர்த்தர் செய்வீராக என்று ஜெபிக்கிறேன்.
ஆமென் ஆண்டவரே. ஆமென், ஆமென் அப்பா.
தேடியும் காணாமல் போவார்கள்.
காணாத.
ஆமாப்பா, அவங்களாம் இப்படிலாம் விரோதமா செஞ்சாங்களே, எங்க இருக்காங்கன்னு தேடனா ஆளு அட்ரஸே இல்லாத அளவுக்கு இவங்களை உயர்த்தி கொண்டு போயிருக்கேன் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமாப்பா. ஆமென் ஆண்டவரே ஏசப்பா. ஆமென், ஆமென், ஆமென்,
பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உனக்கு விரோதமாய் எழும்புகிற மனுஷர்களை, விரோதமாய் கிரியை செய்கிற அசுத்தாவிகளை கர்த்தர் துரத்த போகிறார். நீங்க தேடுனா கூட அவங்கள காணாமல் போகத்தக்கதாக கர்த்தர் உங்க மேலாக கிருபையாய் இருக்கிறார்.
ஆமென். காணாமல். எஸ்.
ஆமென் சொல்லுங்க, என் மேல கர்த்தர் கிருபையா இருக்கிறார்.
ஆமென், ஆமென். என் மேல கர்த்தர் கிருபையாய் இருக்கிறார்.
இந்த செப்டம்பர் மாசத்தை நீங்க ஏமாற்றத்தோட முடிக்க கர்த்தர் விடமாட்டார்.
எஸ், விட மாட்டார்.
ஏதோ ஒரு மாற்றத்தை நிச்சயமா கர்த்தர் உங்க வாழ்க்கையில தருவார்.
ஆமென்,
ஆமென்.
ஆமென்,
டெய்லியும் காலையில பதினொன்றரை மணிக்கு இந்த ஃபெய்த் கிளினிக் ப்ரோக்ராம் வருகிறது. ஒவ்வொரு மாசமும் கடைசி வாரம் ஒன்னாம் தேதி வரைக்கும் காலையில அஞ்சரை மணிலிருந்து ஆறரை மணி வரைக்கும் காலையில ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே குடும்பமா இணைந்து கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். உங்க நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க இந்த ஊழியத்தை. அவர்களுக்கும் நீங்க பெற்ற ஆசீர்வாதம் அவர்களுக்கும் உண்டாயிருக்கும். ஆமென். You are blessed.
amen. You are blessed.
Bye bye.